அனைவருக்கும் காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நான் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நாங்கள் அனைவரும் டிராமா நடத்தியுள்ளோம்.
நாங்கள் அனைவரும் ஓர் நாடகத்தை நடித்துள்ளோம்.
நாடகத்தின் தலை
தலைப்பு
இன்றைய கல்வி என்றையும்.
சஞ்சய், சஞ்சய், நைட் ஃபுல்லா ஃபோன் பார்க்கறது, இப்போ தூங்க வேண்டியது. சஞ்சய், சஞ்சய், ஸ்கூலுக்கு லேட்டாக எழுந்துடுறா.
இருங்க, பேர் தொல்லையா போச்சு.
நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பார்க்க வேண்டியது, இப்போ தூங்க வேண்டியது. இந்தா ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டு பிடி, பல்ல விளக்கு.
என்னடா சஞ்சய், மணி எட்டாவது, இப்போதான் பல் விளக்குறத ரோட்ல துப்புற?
நிறைய பேர் இப்படி தானே துப்புறாங்க. இந்த சுதந்திர நாட்டில் எனக்கு துப்புறது கூடமான உரிமை இல்லை.
துப்புறதுக்கு உரிமை இருக்காது, நான் ரோட்ல துப்பலாமாடா?
நிறைய பேர் இப்படிதான் துப்புறாங்க, குப்பையை கொட்டுறாங்க. அதான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, அதை தான் நான் இப்போ கடைபிடிக்கிறேன்.
அட போடா, உன்னோட பெரிய தொல்லையா போச்சு. ஹோம் ஒர்க் எழுதுனேடா?
அதெல்லாம் ஒன்ன மாதிரி விஐபி தானே எழுதுவாங்க.
அதனாடா விஐபி?
வெட்டியா வேலை இல்லாத இருக்க பசங்க பேர் தானே விஐபி.
ஹோம்ஒர்க் எழுத கூட மாட்டேன் நேரம் அப்படின்டா பெரிய வேலை.
அதை நான் சொல்கிறேன். ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்கூல் விட்டு வந்த உடனே செல்லை எடுத்து நோண்டுவான். சாப்பிட்டு சாப்பிட்டு டிவி பார்ப்பான். பப்ஜியா பப்ஜியா ஆ அதை விளையாடுவான். விளையாடிட்டு தூங்குறதுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடும். விடிய காலைல எழுப்ப போனால் என்ன அடிக்க வருவான்.
சரிடா சஞ்சய், ஸ்கூல் கிளம்புறேன்டா.
ஏய் இரா இரா, நானும் வரேன். ரெண்டு பேர் வாங்குறதுட்டு ஷேர் பண்ணிக்குவோம்.
என்னடா குளிக்கலையா?
காலைல அடிக்கிற குளிருக்கு என்னால் குளி கூட முடியாது. பல்லு தேய்க்கிறதே பெரிய விஷயம்.
என்னடா தேடிட்டு இருக்க?
அதான் காலைல குளிக்கல, அதான் உடம்புல நாத்தடி, அதான் பாடி ஸ்ப்ரே தர.
என்னடா பாடி ஸ்ப்ரேக்குள்ள ரூம் ஸ்ப்ரே தந்திருக்க?
இவ்வளோ பெரிய ரூமுக்கே வாசனை தரத்துன்னு சின்ன உடம்புக்கு வாசனை தராதடா.
சரி வாடா ஸ்கூல் போலாம்.
மேக்ஸ் ஏட்டியாடா? மேக்ஸ் சார் மேக்ஸ் சார் காலையிலே இருந்து வந்து மேக்ஸை போட்டு கொண்டு வர்றா. இவன்ட்டார் வந்துட்டார் எதிர். Good morning sir.
Good morning students, sit down. ஏ மணி, இங்க வாடா. தலையில எண்ணெய் வைக்க மாட்டா, குளிக்கவும் மாட்டா, தலையில கை வச்சா முள்ள மண்டியாட்டா குத்திக்கிட்டே இருக்க.
சளி பிடிச்சுங்க சார், என்ன விடுங்க சார். சூர்யாவை பாருங்க சார்.
சூரியனா யாருடா?
சஞ்சய் ராமசாமிங்க சார்.
நீ தானா அது? இங்க வா. நான் இந்த பக்கத்துலயும் முடிய காணோம், இந்த பக்கத்துலயும் முடிய காணோம், நடுவில் மட்டும் விட்டுக்கிறேன்.
சார் இதெல்லாம் முல்லட் கட்டிங் சார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது சார். என்ன விடுங்க சார், நசு நசுன்னு. தளபதி விஜயை பாருங்க சார்.
விஜயனா யாருடா?
வா சார்.
இன்னும் தலையில நாலு கோடு போட்டு வச்சுக்கிறேன்.
சரிங்க சார்.
என்ன அது?
அதான் sir four way cutting sir.
என்ன ஃபோர் வே?
அதான் சார் நான்கு வழி சார். சார் எங்க விடுங்க சார். தலை அஜித்தை பாருங்க சார்.
தலை அஜித்னா யாருடா?
வா தலை, வா தலை.
நீங்க தான் தலையா? எங்க தலையை காட்டுங்க. இன்னும் நாலு எட்டு கோடு போட்டு வச்சுக்கிறீங்க.
சார் அது சார் எட்டு வயசாலே
இன்னும் அது பின்னாடி விட்டுக்கிறீங்க பாதி.
சார் கோர்ட்டில் கேஸ் போயிட்டு சார், ஜட்ஜ்மெண்ட் வந்ததும் ஃபினிஷ் பண்ணுறேன்.
சரி போய்ட்டு உக்காரு. மேத்ஸ் ஃபார்முலாலாம் எயிட்டியாடா? எயிட்டியாடா? எயிட்டியா? எயிட்டியா? ஏன் எழுதலை?
வந்து ஒரே தலைவலி சார்.
தலையில் கை வைக்காம நீ மட்டும் வயிற்றுல கை வச்சுட்டு இருக்கிற.
சார் நேற்று சாயந்தரத்துலேருந்து காலைல வரைக்கும் தலைவலி தான் சார். நீங்கள் ஏப்புன உடனே தலைவலிலாம் வயிற்றுக்கு வந்துருச்சு சார்.
ஏய் பொய் சொல்லாத.
சார் உங்கள் மேலே சத்தியமாக சார்.
ஏய் சி, என் மேல இருந்த கையோட உன் நோயில எனக்கு வருதுக்கா? போடா. நாளையிலேருந்து ஹோம்ஒர்க் கேட்டா பனிஷ்மெண்ட்.
இப்போதான் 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 மேக்ஸ் இப்போதான் மேக்ஸ் சார் போனாரு. தமிழ் ஐயா வேறு உயிரை வாங்குவார். வந்துட்டார் வந்துட்டார். வணக்கம் ஐயா.
உனக்குண்டா என்னடா யாரையும் காணா? வா, வர வர வேணாம்னு சொன்னா மட்டும் வீட்டுக்கு போகிறோம் வந்து தொலை வா. என்னடா மணி காணோம்?
மணி அவங்க அத்தை பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதான் அவங்க அம்மாலாம் சமைக்கணுமா, அதான் சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
வா. ஏன்டா இவ்வளோ லேட்டு? சார் லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரும். வந்ததே ஒரு மணி நேரம் லேட்டு, இதுல ஒரு பஞ்சு டைலாக் வேற. எல்லாம் வச்சுக்காதீங்க சார், நான் சாருன்னு கூடயும் பார்க்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
உக்கார, என்ன மன்னிச்சு வாங்கடா, உங்களை எதுவும் பண்ணலடா. வாடா, நம்ம இலக்கணத்துல பாடம் கவனிப்போம். வாடா. ஏன்டா நேற்று வரல?
மாமா குழந்தை பிறந்ததுயா.
அது மாமா குழந்தை பிறந்துச்சா? ஒழுங்கா சொல்லு மாமாக்கா.
இவர் வேறு தமிழே இருந்துக்கிட்டு என்னை குழப்புறாரு ஐயா. குழப்புறாரு. நான் அத்தைக்கு பிறந்தா நான் போயிட்டு பார்த்துட்டு லீவ் எடுத்தையா.
சாரா சாரா, ஆனா நம்ம இலக்கணத்துல செய்வினா என்னன்னு பார்ப்போம்.
சபரி அங்க கவனி.
இலக்கணத்துல யாருக்கடா செய்வினா யாருக்காச்சும் என்னன்னு தெரியுமா? யாராச்சும் ஒருத்தன் சொல்லுங்க.
ஐயா எனக்கு தெரியும் ஐயா.
இவன் தான் நல்லா பாடம் கவனிக்கிறான், பார்த்து கத்துக்கோங்கடா. நீங்களும் தான் வந்துக்கிறீங்களே ஸ்கூலுக்கு. இந்தா சொல்றா.
ஐயா நம்மளுக்கு யார் யாரெல்லாம் ஆகாதுங்களோ அவங்களுக்கு சூனியம் வைக்க தயார் செய்வீங்க.
ஏ
உதாரணத்துக்கு எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் சண்டை போட்டாங்க ஐயா. அதில் எங்கள் அப்பா கோவத்தில் என்ன பண்ணாரு, எங்கள் சித்தப்பா சூனியம் வச்சிட்டாரு. சூனியம் வைக்கிறதுனா எப்படின்னு தெரியுமா ஐயா? ஒரு எலுமிச்சை வைத்த ரெண்டாக கட் பண்ணி வைக்கிறது பேர் சூனியம், அது வச்சா எல்லாம் செத்து போயிடுவாங்க ஐயா.
சாரா சாரா போய் உக்காரா, சொன்னதே போதும்ப்பா, உக்காரு போ. ஹோம்ஒர்க் ஏட்டடா, ஹோம்ஒர்க் ஏட்டடா, நீ ஏட்டடா, நீ ஏட்டடா. என்னடா கடைசியில் எனக்கே சூனி வச்சுட்டீங்க. நான் செத்துட்டேன் என்ன மாதிரி நல்ல வாத்தியாரெல்லாம் உங்களுக்கு கிடைப்பாராடா?
ஆமாய்யா ஆமாய்யா, வச்சிருக்கையா வச்சிருக்கையா.
சாரா சாரா, இனிமேட்டுலாம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா.
ஆமாய்யா, நல்ல.
நான் ஆ சாரா சாரா வாங்கடா.
இந்த நாடகத்திலிருந்து நீங்கள் என்ன கத் தெரிஞ்சுக்கணும்னா, இந்த க காலகட்டத்தில் வகுப்பறையிலும் சரியா வீட்டிலும் சரி நாம் இப்படித்தான் இருக்கோம். ஆனால் இப்படி இல்லாமல் பெற்றோர் சொல்வதையும் ஆசிரியர் சொல்வதையும் கேட்டு ஒரு நல்ல மாணவனாக இருந்தால் அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இந்தியா வல்லரசு ஆயிடும். வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா. ஜெய் ஹிந்த்.